சார், அரசு மருத்துவமனையில மருத்துவரை தாக்கப்பட்ட விவகாரத்துல இருந்து இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்துல பார்த்தீங்கன்னா பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர் மீது ஒரு தாக்குதல் வந்து ஏற்பட்டு கொலையெல்லாம் பண்ணியிருக்காங்க சார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்களே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கும்போது சாமானியர்களுக்கு எப்படி பாதுகாப்பு இந்த அரசு வந்து கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமா இல்ல. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுங்க. திமுகனாவே இந்த குண்டர்களுக்கும் ரவுடிகளுக்கும் புறம்போக்குகளுக்கும் வந்துட்டு குளிரூட்டு போயிடும். நம்மளை யாரும் எதுவுமே பண்ண முடியாது சொல்லி அந்த அளவுக்கு ஆடுவான். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பஸ்ல போயிட்டு இருக்கிற ஒரு இளைஞனை பஸ்ஸை நிறுத்தி அவனை கீழே இறக்கி வெட்டுறாங்க. ஒரு டாக்டரை ஹாஸ்பிட்டல் உள்ளே போயிட்டு குத்துறாங்க. ஸ்கூல் டீச்சரு, லேடி டீச்சரு உள்ள போய் கத்தியால குத்தி ஒருத்தன் கொல்றான். அப்ப ஸ்கூல்ல என்ன பாதுகாப்பு இருக்கு? நான் ஒரு பேராசிரியரா சொல்றேன், இன்னைக்கு தமிழகத்துல பல்வேறு பள்ளி கல்லூரிகள்ல கஞ்சா விற்கப்படுகிறது, போதைப் பொருட்கள் சர்வசாதாரணமா வித்துக்கிட்டு இருக்காங்க. மாணவ மாணவிகள் முதற்கொண்டு எல்லாமே ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. மாணவிகள் வந்துட்டு இந்த மாதிரி போதைப் பொருட்களுக்கு அடிமையாயிட்டா அவங்களுக்கு மத்த எல்லா பாதிப்பும் வருது. கற்பு சூறையாடப்படுகிறது, மாணவர்களோட எதிர்காலம் பாழா போகுது. தமிழகம் முழுவதும் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு இன்னைக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவே இவ்வளவு மோசமா இருக்கு, சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமா இருக்கு. இவ்வளவு ஸ்கூல், இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாரோ ஒருத்தர் அவரை கூப்பிட்டு வந்துட்டு ஆன்மீக பேச்சு பேச சொன்னாங்கன்னு சொல்லி அவர் ஏதோ ஒரு வார்த்தை தவறுதலா பேசிட்டாருன்னு சொல்லி ஏன் ஏரியால வந்து பேசியிருக்கிற உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படி வெகுண்டு எழுந்தாருல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் பொய்யாமொழி. ஆனா இன்னைக்கு ஸ்கூல் உள்ள போய் இந்த ஸ்கூலுக்கு சம்பந்தம் இல்லாத, ஸ்கூல்ல உள்ள யாரும் கூப்பிடல, ஸ்கூலுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு அயோக்கிய பைய வெளியிலேருந்து வந்து உள்ள போய் ஒரு லேடி டீச்சர் லேடி டீச்சரை குத்தி கொண்டு இருக்கிறான். என்ன பண்ணுது திமுக அரசாங்கம்? இப்ப என்ன பாதுகாப்பு இருக்கு? கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு வாட்ச்மேன் இல்லையா? உண்மையிலேயே தமிழகத்துல கல்வித்தரம் என்பது ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கு. பெருந்தலைவர் காமராஜர் அவர் அவரோட புண்ணியத்தால நிறைய நம்ம பள்ளிக்கூடம் இருக்குது. ஆனா பள்ளிக்கூடம் எல்லாம் அடிப்படை வசதி இல்லாம இருக்குது. இப்ப ரீசெண்டா நியூஸ் பேப்பர்ல பாக்குறேன், பாலிமர் நியூஸ்ல போடுறாங்க, ஒரு பள்ளிக்கூடத்துல சுற்றுச்சுவர் இல்ல ஆரம்ப பள்ளி, அந்த இடத்துல போய் அயோக்கிய பசங்க எல்லாம் இந்த கருணாநிதியை சாராயத்தை திறந்து விட்டாரு, டாஸ்மாக்ல போயிட்டு சரக்கு வாங்கிட்டு போய் ஸ்கூல்ல உட்காந்து தண்ணி அடிக்கிறானுங்க. ஸ்கூல்ல போயிட்டு இவனை தண்ணி அடிச்சுட்டு பாட்டில் கட்டுலாம் போட்டு போயிடறானோ, மறுபடியும் அந்த இடத்துல போயிட்டு பள்ளி குழந்தைகள் படிக்கணும். எவ்வளவு சுமல் வரும், எவ்வளவு அசிங்கம் பண்ணி வச்சிருப்பாங்க. இல்ல அந்த பாட்டில பார்க்கக்கூடிய அந்த பிஞ்சு உள்ளம் என்ன நினைக்கும், இது சாராயனா என்னன்னு அது யோசிக்க அதுவும் தோணும். நாளைக்கு அதுவும் டாஸ்மாக் பக்கம் போகும். நிறைய இடத்துல பாருங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் முதற்கொண்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வரை நிறைய பேர் டாஸ்மாக்ல போயிட்டு நீங்க சாராயம் வாங்குறத நம்மளால பார்க்க முடியுது, சாராயம் குடிக்கிறத பார்க்க முடியுது. எவ்வளவு கொடுமையான விஷயம். இப்போ ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸ்க்கு பாதுகாப்பு இல்லை, டாக்டர்ஸ்க்கு பாதுகாப்பு இல்லை, போலீஸ்காரர் ஒரு ரெண்டு பேருங்க ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்தா கீழே தள்ளி உதைச்சி அடிச்சு குச்சியாலே அடிச்சு என்ன பாடுபடுத்துறாங்க. கீழே கிடக்கிற போலீஸ் ஆபீசரை தூக்குறதுக்காக பக்கத்துல உள்ளவங்களெல்லாம் அந்த அடிக்கிற பசங்களை வேணாம் வேணாம்னு இன்னொரு போலீஸ் சொல்றாரு. அவரை குச்சியால அடிக்கிறானுங்க. கீழே உள்ளவர் அடிச்சு உதைச்சு அவர் எந்திரிச்சு சட்டெல்லாம் தொடச்சிட்டு வர்றாரு. போலீஸ் அடிக்க முடியுமா? ரவுடி பசங்களுக்கு, குடிகார பசங்களுக்கு இந்த அளவுக்கு தைரியம் எப்படி வந்துச்சு? udhayanithi ஆட்சி தானே, மு க ஸ்டாலின் ஆட்சி தானே, திமுக ஆட்சி தானே, ஒண்ணும் கண்டுக்க மாட்டாங்க. அவங்க நிறைய பெரிய பெரிய தப்புகள் பண்றாங்க, நம்ம சின்ன சின்ன தப்பு பண்றோம், இப்படியே இருந்துட்டு போவோம் அப்படிதான் நினைக்கிறாங்க. யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அதுவும் இன்னைக்கு நடந்தது மிகப்பெரிய கொடுமையான செயல். இந்த ஸ்கூல் டீச்சர் என்ன பண்ணுவான், ஒரு சந்தோஷமா பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பையன் உள்ள போய் அதுவும் கிளாஸ் ரூம்லயே டீச் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி குத்தி கொல்ல முடியுதுன்னா இதை விட ஒரு மோசமான செயல், மோசமான அரசாட்சி இருக்கவே முடியாது. இது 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 உச்சம். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கே, அதோட உச்சம் இது. கொஞ்சமாவது மனசாட்சி உள்ள மனுஷனா இருந்தா மு க ஸ்டாலின் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும். நான் தமிழக மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னடா யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த கோபாலபுர குடும்பத்துக்கு மட்டுமே பாதுகாப்பு இருக்கிறது. மக்கள் எங்க போனாலும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஸ்டாலின் udhayanithi மட்டும் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மு க ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு நோக்கம் மட்டும் தாங்க இப்ப இருக்கு. அவர் கவனம் எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை தான், நம்ம புள்ள udhayanithi யை வந்துட்டு நம்ம பிரபலப்படுத்தணும். எங்க பார்த்தாலும் அவரை அனுப்பிவிட்டு, ஏன்னா ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போது இல்ல, எங்க பார்த்தாலும் அவரை அனுப்பிவிட்டு பிரபலப்படுத்தி அவரை மட்டும்தான் நம்ம வளர்த்து எடுக்கணும். அடுத்தது அவரை நம்ம சிஎம் ஆக்கணும், வந்த உடனே எம்எல்ஏ ஆக்கணும், அவரை உடனே மந்திரி ஆக்கணும், இப்ப துணை முதலமைச்சரா ஆக்கணும், சீக்கிரம் முதலமைச்சரா ஆக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் பிள்ளைக்கு விளம்பரம் தேடி கொடுத்து வளர்த்து விடுறதுல மட்டும்தான் கவனம் செலுத்துறார் மு க ஸ்டாலின். மத்தபடி டாக்டர்ஸ் செத்து போனா என்ன, டீச்சர்ஸ் செத்து போனா என்ன, போலீஸ்காரங்க அடி உத வாங்கினா என்ன, மக்கள் வெட்டிக்கிட்டு செத்தா என்ன, கூலிப்படை எங்க பார்த்தாலும் கோல வச்சுனா நமக்கு என்ன அப்படி சொல்லி அந்த புள்ள அந்த புத்திர பாசம் மட்டும்தான் இருக்க ஒழிய அவருக்கு வேற தமிழக மக்கள் மேல எந்த அக்கறையும் இல்லை. இந்த அரசு மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த திமுக அரசு நிச்சயம் தோற்கடிக்கப்பட வேண்டும். திமுகங்கிற கட்சியை தமிழக அரசில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா அது ஒரு தீய சக்தி. அந்த தீய சக்தி திமுகவுல தமிழக மக்கள் யாருக்கும் நன்மை நடக்காது. தமிழகத்துல அமைதி நிலவணும், வளர்ச்சி நிலவணும் அப்படின்னா ஒரு நல்லது ஒரு ஆட்சி வரணும். அப்பதான் தமிழகத்துக்கு உண்மையான விடியல் பிறக்கும். இப்ப சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுது அப்படின்னா பாதிக்கப்பட்ட மக்கள் இப்ப ஒருத்தரை வெட்டி கொன்னுட்டாங்க அப்படின்னா சரி அவரு இறந்து போயிட்டாருன்னா அவர் குடும்பமாவது நீதி கேட்டு வந்துட்டு நீதித்துறையை போய் நாடும். அதுக்கு வந்துட்டு வக்கீல் எல்லாம் போய் தேடுவாங்க, வக்கீல்கிட்ட போவாங்க, அவங்களோட சர்வீஸை நாடுவாங்க. இன்னைக்கு பாருங்க, வக்கீல் ஒருத்தரையே கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரியில வக்கீல் ஒருத்தரையே அவரையே வெட்டி கொன்னுட்டாங்க. இது என்ன கொடுமையா இருக்கு. ராமாயணத்துல ஒரு காட்சி வரும். ராமர் வந்துட்டு நதியில குளிச்சுட்டு வெளில வருவாரு. வந்து உள்ள குளிக்க போகும்போது அவர் வந்துட்டு அவரோட அந்த அம்பு அப்படி குத்தி வச்சுட்டு குளிக்க போயிருப்பார். குளிச்சு வந்து இப்படி அம்பு எடுக்கும்போது பார்த்தா அதுல ஒரு ரத்தம் இருக்கும்.
கீழே வந்துட்டு ஒரு தவக்களை மாட்டி இருக்கும் தவளை, அதை பார்த்துட்டு உயிருக்கு துடிச்சிட்டு இருக்கும். ராமர் கேட்பார், ஐயோ நான் பார்க்காம இந்த மாதிரி அம்பை குத்தி வச்சுட்டு போயிட்டேனே, நீ ஒரு சத்தம் போட்டு இருக்க கூடாதா, நான் வந்துட்டு பார்த்திருப்பேன்ல, உசரா இருப்பேன்ல அப்படி கேட்பார். அப்ப அந்த தவளை சொல்லும், பகவான் ராமனே, எனக்கு வேற யாராச்சும் வேற யாராச்சும் எனக்கு வந்துட்டு ஆபத்தை கொண்டு வந்தாங்க, மத்தவங்களால எனக்கு ஆபத்து வந்துச்சு அப்படின்னா ராமா ராமான்னு உன் பேரை சொல்லி நான் வந்துட்டு சத்தம் போடுவேன். இன்னைக்கு ஆபத்தே ராமனால வரும் பொழுது நான் எப்படி வந்துட்டு யாரு பேரை சொல்லி சத்தம் போட முடியும் அப்படி சொல்லும். அதே மாதிரி பார்த்தோம்னா சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டா நாம நீதி வேண்டி வழக்கறிஞர்கள்ட்ட போவோம், அவர் நீதிமன்றத்துல போயிட்டு முறையிடுவார். ஆனா இந்த வழக்கறிஞரையே இன்னைக்கு வெட்டி கொள்றாங்கன்னா வேற யார்கிட்ட போடுறது? வேற யார்கிட்டையும் போக முடியாது. தமிழக மக்களை ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த திமுக குடும்பமானது என்னைக்குமே கோடி கோடியா கொள்ளடிச்சு அந்த பணத்துல கொஞ்சூண்டு சும்மா பிச்சை போடுற மாதிரி நம்ம ஏழை எளிய மக்கள்கிட்ட போட்டு அவங்க மறுபடியும் ஆட்சிக்கு வந்து அவங்க குடும்பம் மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க ஒழிய மத்தபடி யாருக்கும் எந்த நன்மையும் செய்யக்கூடாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. இப்ப மக்களாகிய உங்கள்கிட்ட தான் முறையிடுறோம். இதுக்கு மேலேயும் திமுக வந்துட்டு ஆட்சிக்கு வருது அப்படின்னா தமிழகத்தை கண்டிப்பா எந்த ஒரு தர்மமும் காப்பாத்தாது. ஏன்னா இது அதர்ம சக்தி, தீய சக்தி, எல்லாருக்கும் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை நடைபெற்று கொண்டு வருகிறது. அது தமிழகத்துக்கு நல்லது இல்லை. இதுக்கு காரணம் மு க ஸ்டாலின் திறனற்ற ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார். கொஞ்சம் கூட கவலைப்படாத ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார். அவரோட கவனம் எல்லாம் அவர் புள்ள udhayanithi, udhayanithi, udhayanithi மேலதான். மற்றபடி ஏழை எளிய மக்கள் செத்து போனா நமக்கு என்ன, டாக்டர் செத்து போனா நமக்கு என்ன, என்ஜினியர் செத்து போனா நமக்கு என்ன, அட்வொகேட் செத்து போனா நமக்கு என்ன, டீச்சர் செத்து போனா எனக்கு என்ன, போலீஸ் வந்துட்டு அடி உதவாங்கன்னா நமக்கு என்ன, மாணவர்களை வந்துட்டு போதைப் பொருளுக்கு அடிமையான நமக்கு என்ன, ஏழை எளிய பெண்களோட தாலி டாஸ்மாக்கால் அறுபட்டா நமக்கு என்ன, இப்படியே நினைச்சிட்டு இருக்கார். நமக்கு என்ன, நமக்கு என்ன, நமக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கிற இந்த திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பணும். அப்பதான் நமக்கு நல்லது நடக்கும்.
போதைப்பொருள் வழக்குல கைது செய்யப்பட்ட திமுக முன்னாள் நிர்வாகியான jaffersadiq வந்துட்டு சிறையில இருக்காரு சார். அவர் குறித்த வழக்குல நமது தமிழகம் ஊடகம் பார்த்தீங்கன்னா வெளியிட மறுக்க நிலையில மலேசியால இருந்து ஒரு ஊடகம் வந்துட்டு அவர் வழக்கு தொடர்பான என்னென்ன நிலுவையில் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஜனநாயகத்தின் நாலாவது தூணாக இருக்கக்கூடிய ஊடகம் வந்துட்டு யாருக்காக கை கட்டி இருக்குன்னு பாக்குறீங்க சார் தமிழகத்துல?
ஸோ அன்பார்ச்சுனேட்டுங்க. தமிழகத்தை பொறுத்தளவு ஊடகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர், நம்ம எல்லாரையும் குறை சொல்லல, நிறைய பேர் மெஜாரிட்டி பார்த்தோம்னா டிஎம்கே டிஎம்கே என்ன விரும்புதோ அதை மட்டுமே பேசுறாங்க. டிஎம்கேக்கு ஏதாச்சும் வந்துட்டு ஒரு கெட்ட பேர் வர மாதிரி இருந்தா வேற ஏதாச்சும் சாதாரண விஷயத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. ஊடகத்துல ஒரு டிபேட் நடந்தா கூட நாலு பேர் நாலு கட்சியில இருந்து வராங்க அப்படின்னா இந்த மாடரேட்டரா இருக்கக்கூடிய ஒரு நெறியாளர் என்ன பண்றாருன்னா அவரும் டிஎம்கே மாதிரியே பேசுறார். பொதுவா பேசுறது இல்ல. டிஎம்கே காரங்க யாராச்சும் பேசுனாங்கன்னா சத்தம் போடாம இருப்பாரு. இதே திமுகவை எதிர்த்து யாராச்சும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுனா வார்த்தைக்கு வார்த்தை வந்துட்டு அவங்க குறுக்கிட்டு பேசுவாங்க, பேசவே விட மாட்டாங்க. இப்படி இந்த திமுக இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் எல்லாமே யாரை எப்படி கவனிப்பாங்கன்னு தெரியல. அதனால ஊடகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேரு டிஎம்கேவோட மீடியா செல் மாதிரி செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க ஐடி விங்க வச்சிருப்பாங்க, யூத் விங்க வச்சிருப்பாங்க, விமன் விங்க வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி மீடியா விங்கு மாதிரி தமிழக ஊடகங்கள் நிறைய பேர் அப்படி செயல்படுறாங்க. அது அறத்துக்கு எதிரானது, தர்மத்துக்கு எதிரானது. அப்படி இருக்கக்கூடாது. ஆனா அவங்க மனசாட்சி இல்லாம அப்படி இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நேர்மையா இருக்கிறாங்க, அவங்கள நம்ம பாராட்டுறோம். நாம என்ன சொல்றோம், ஊடகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் நீங்க பிஜேபியும் சப்போர்ட் பண்ண வேண்டாம். பிஜேபி தப்பு பண்ணா கூட சுட்டி காட்டுங்க, அதை நாங்க கன்சிடர் பண்ணி நீங்க சொல்றது சரியான விமர்சனம் அப்படின்னா மாத்திப்போம். அதே போல எந்த ஒரு கட்சி எந்த ஒரு அரசாங்கம் தவறு பண்ணாலும் சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்க. அதான அறம், அதான தர்மம். ஒரு எத்திக்ஸ் ஒண்ணு இருக்குல்ல, ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் இருக்குல்ல. இப்ப மீடியா எத்திக்ஸ் இப்படித்தானே இருக்கணும். நீங்க நியூட்ரலா இருக்கணுமா இல்லையா? அப்படி இருக்கிறது கிடையாது. இவங்க டிஎம்கேவோட மீடியா மாதிரி செயல்பட்டு டிஎம்கேவை சப்போர்ட் பண்றதையே ஒரு வேலையா வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு கொண்டு சொல்றேன் பாருங்களேன். கருணாநிதி அவர்கள் இருக்கிற வரைக்கும் மத்திய அரசாங்கத்தை மத்திய அரசாங்கம்னே சொன்னார். இந்த மு க ஸ்டாலின் இவர் ஒரு முட்டாள், இவருக்கு ஒண்ணும் தெரியாது, ஒரு துண்டு சீட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவருக்கு யாரோ வந்துட்டு இந்த பிரிவினைவாத சக்திகள், தேச விரோத சக்திகள் தப்பா வந்துட்டு இவரை வழி நடத்துறாங்க. அவங்க சொல்றதை அப்படியே கேட்டுக்கிட்டு இவரும் அதே மாதிரி பேச ஆரம்பிக்கிறார். மத்திய அரசுங்கிறத ஒன்றிய அரசுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. சரி, திமுக காரங்க அப்படி பேசுறாங்க, அதை புரிஞ்சுக்க முடியுது, அது ஒரு பிரிவினைவாத கட்சி, அவங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு. மீடியால இருக்கக்கூடிய நிறைய பேரு திடீர்னு பார்த்தோம்னா ஒன்றிய அரசுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப உங்களுக்கு மூளை கிடையாதா? மீடியால இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் எல்லாம் பாலிடிக்ஸை, சொசைட்டியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக வேண்டியது உங்களோட கடமை. Most of them are learned personalities. ஆனா அவங்க எல்லாம் டிஎம்கே எந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்களோ அதே வார்த்தையை இவங்களும் பயன்படுத்துறாங்கன்னா நீங்க யாரு? ஏன் உங்களோட கைக்கூலிகளா இருக்கீங்க? ஏன் கோபாலபுர கொத்தடிமையா இருக்கீங்க? படிக்காதவங்க அப்படி இருந்தா பிரச்சனை இல்லை சார், படிச்சவன் அப்படி இருக்கீங்களா? படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான்னு பாரதியார் சொல்லியிருக்கிறார். படிக்காதவன் தப்பு பண்ணானா பிரச்சனை இல்லை சார், படிச்சவன் தப்பு பண்றீங்க, சூதுவாதோட நடந்துக்கிறீங்கன்னா சாதாரணமா நீங்க வந்துட்டு உங்க வாழ்க்கை முடியாது, ரொம்ப நொந்து போய் உங்க வாழ்க்கை முடியும்னு பாரதியார் சொல்றார். நாம யாரையும் சபிக்கல, கெட்டவனா இருந்தா கூட நல்லா இருந்துட்டு போட்டு நினைக்கிறோம். ஆனா தேசத்துக்கு எதிராக பேசும்போது கொதிக்குது. நீங்க பிஜேபி கிரிட்டிசைஸ் பண்ணுங்க சார். நாங்க இன்னொரு ஐம்பது வருஷம் ஆட்சியில இருப்போம், திடீர்னு ஒரு டைம் ஆட்சியில இல்லாம கூட போகலாம் சூழ்நிலை, எதிர்கட்சியா கொஞ்ச நாள் இருக்கலாம், அரசியல்ல டெமோக்ரஸி அதெல்லாம் இயற்கை. ஆனா நாடு பல்லாயிரம் வருஷம் அந்த பாரத நாடு ஒரே நாடா இருந்திருக்கிறது கலாச்சார அடிப்படையில. நம்ம நாடுங்கிறது ஒற்றுமையா இருக்கணும் சார். நீங்க பாட்டுக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசுன்றது, நீங்க இந்திய ஒன்றியம்ங்கிறது, இந்திய துணை கண்டன சும்மா அப்படியே என்னமோ வித்தியாச வித்தியாசமா உங்களுக்கு தான் அறிவு வந்துருச்சுன்னு சொல்லி திமுக காரன் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லும் பொழுது அதெல்லாம் நீங்க பிடிச்சிட்டு பேசுறீங்கன்னா யாரு சார் அறிவாளி? நீங்க ஸ்டாலின் சொல்றதை நீங்க கடைபிடிக்கிறீங்கன்னா துண்டு துண்டு சீட்டு ஸ்டாலினோட நீங்க மோசமான ஆளா? உங்களுக்கு அறிவு கிடையாதா? சுய அறிவு கிடையாதா? நீங்க சொல்லணும், you can criticise B J P, not இந்த கவர்மெண்ட்.
not the country அப்படி சொல்லணுமா இல்லையா? அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இந்த கவர்மெண்ட் சிஸ்டத்துக்கு எதிராக பேசுறாங்க, இந்த நாட்டோட ஒற்றுமைக்கு எதிராக பேசுறாங்க, இந்த நாட்டுக்கு எதிராக பேசுறாங்க, மக்களுக்கு எதிராக பேசுறாங்க. அதனாலதான் மீடியா மேல நமக்கு வருத்தம் வருது. நிறைய பர்சனலா பேசும்போதே சில மீடியா நண்பர்கள்ட்ட நாங்க சொல்றது உண்டு, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு. அவங்க அப்படியே மழுப்புறாங்க. இது மிகப்பெரிய தவறு. மீடியா வந்துட்டு டிஎம்கே காரங்க போல நடந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. மீடியா தமிழ்நாட்டுல பயாஸ்டா இருக்குது, ஒன் சைடா இருக்கிறது. இது தவறு. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும், மாறணும். மனசாட்சி இருந்தா கொஞ்சமாவது அவங்க மாறிக்கணும்.